வணக்கம் நண்பர்களே. EPFO ஊதிய வரம்பு, EPF விலக்குக்கான ஊதிய வரம்பை உயர்த்தும் அரசு புத்தாண்டில் முடிவெடுக்கும் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். EPFO டூ பாயிண்ட் ஓ அறிவித்த பிறகு மத்திய அரசு இப்போது EPFO த்ரீ பாயிண்ட் ஓ திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது மற்றும் சந்தாதாரர்களுக்கு புதிய பல அம்சங்களை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் அறிவிக்கையின்படி ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வருங்கால வைப்பு நிதிக்கு ஊழியர்களின் பங்களிப்பான பன்னெண்டு சதவீத வரம்பை உயர்த்த வாய்ப்புள்ளது. ஊழியர்களின் ஓய்வூதிய பங்களிப்பை அதிகரிப்பது மற்றும் டெபிட் கார்டுகளுக்கு இணையான ஏடிஎம் கார்டு வழங்குவது குறித்த மத்திய தொழிலாளர் அமைச்சகம் பரிசீலித்து வருவதாகவும், எதிர்காலத்தில் ஏடிஎம்மில் இருந்து நேரடியாக பணம் எடுக்க அனுமதிக்கும் ஏடிஎம் கார்டை வழங்குவது குறித்தும் மத்திய தொழிலாளர் அமைச்சகம் பரிசீலித்து வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்கையின்படி இத்திட்டம் மே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது EPF உறுப்பினர் EPF கணக்குடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கிற்கு திரும்ப பெறும் தொகையை மாற்றுவதற்கு ஏழு முதல் பத்து நாட்கள் வரை காத்திருக்க வேண்டும். அனைத்து திரும்ப பெறும் முறைகளையும் முடித்து தேவையான ஆவணங்களை இபிஎஃப்ஓவுக்கு சமர்ப்பித்த பிறகு இது செய்யப்படுகிறது. மேலும் ஊழியர்களின் பிஎஃப் பங்களிப்புக்கான பன்னெண்டு சதவீத வரம்பை நீக்கவும் மையம் திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றம் பணியாளர்கள் தங்களுடைய சேமிப்பின் அடிப்படையில் அதிக பங்களிப்பை வழங்குவதற்கு உதவும். எவ்வாறாயினும் பணியாளரின் சம்பளத்தின் சதவீதமாக கணக்கிடப்பட்ட முதலாளியின் பங்களிப்பு நிலையானதாக இருக்கும். ஊழியர்கள் தங்கள் சேமிப்பு விருப்பங்களின் அடிப்படையில் தங்கள் பிஎஃப் கணக்குகளுக்கு பங்களிப்பதற்கான நெகிழ்வுத்தன்மையை விரைவில் பெறலாம் என்று அறிக்கை மேலும் பரிந்துரைத்தது. மையத்தின் இந்த திட்டம் எந்த நேரத்திலும் தற்போதைய வரம்பை மீறி டெபாசிட் செய்ய அனுமதிக்கலாம். எவ்வாறாயினும் முதலாளிகளின் பங்களிப்புகள் சம்பள அடிப்படையிலானதாக இருக்கும். இது அமைப்பில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நாம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.